துக்ளக் பத்திரிகையினுடைய நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நிறைவு விழாவில் திரு சரத்குமார் மற்றும் திரு எஸ் ஆர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் பதிவு செய்த கருத்துக்களை பார்த்தோம். இனி திரு E V K S Elangovan மற்றும் Anbumani Ramadoss அவர்கள் என்ன கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள் பார்க்கலாம்.
இன்றைய தலைப்பு இன்றைய அரசியல். இன்னும் தேர்தலுக்கு மூன்று மாதங்கள். இந்த வாய்ப்பை இங்கே நான் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டுமென்றால், முதலமைச்சராக வர வேண்டுமென்றால் அதற்கு பல தகுதிகள் தேவை. ஒன்று, இளைஞராக இருக்கக்கூடாது. இரண்டு, படித்திருக்கக்கூடாது. அடுத்தது, பட்டம் பெற்றிருக்கக்கூடாது. சில தகுதிகள் இருக்கின்ற தகுதிகள் எல்லாம், ஒன்று, சினிமாவில் நடித்திருக்க வேண்டும். அடுத்தது, வசனம் எழுத வேண்டும். அடுக்கு மொழியிலே பேச வேண்டும். வீரவசனம் பேச வேண்டும். இதுதான் இவ்வளோ காலமாக தமிழ்நாட்டினுடைய தகுதிகள். ஒரு காலத்தில் தமிழகம் என்று சொன்னால் ஐந்திணைகள் உள்ள மாநிலம். முல்லை, மருதம், நெய்தல், பாலை, குறிஞ்சி, இயற்கை வளங்கள், மலைகள், காடுகள், ஆறுகள், கடற்கரைகள் என்று அவ்வளோ இயற்கை வளங்கள். நம்முடைய மொழி உலகளவிலே மிக பழமையான மொழி. நம்முடைய குரல் உலகெங்கும் ஒலிக்கின்ற வள்ளுவன் குரல். நம்முடைய பாரம்பரியம் சித்த வைத்தியம், ஆயுர்வேதத்தை விட பழமையான வைத்தியம். இவ்வளோ தன்மைகள் உள்ள தமிழ்நாடு இன்றைய நிலை. இந்த மேடையிலே ஒரு பொது மேடை இது. இதில் அரசியல் வெளிப்படையாக பேசக்கூடாது என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். ஆனாலும் இன்றைய தலைப்பு இன்றைய அரசியல்தான். இன்று சூழலில் தமிழ்நாடு உலகளவிலே தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மட்டும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். உலகளவிலே சினிமா துறையை சார்ந்தவர்கள் நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் கோவில்களை கட்டுகின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். உலகளவிலே ஒரு முதலமைச்சர் அழுது கொண்டே பதவி பிரமாணம் செய்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். உலகளவிலே அமைச்சர்கள் காவடி ஏந்தி கொண்டு, பால் குடம் ஏந்தி கொண்டு, மொட்டை அடித்து மண்சோறு சாப்பிடுகின்ற மாநிலம் தமிழ்நாடு தான். உலகளவிலே ஒரு அதனுடைய அரசுடைய வருவாயில் மூன்றில் ஒரு பங்கு மதுவால் வருகின்ற வருவாய் உலகத்தில் எந்த நாட்டிலோ எந்த மாநிலத்திலோ கிடையாது, தமிழ்நாட்டை தவிர. ஆக எப்படி இருந்த தமிழ்நாடு இன்று எப்படி இருக்கிறது என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைய தேவை ஒரு மாற்றம். ஐம்பது ஆண்டுகள் ஒரு நீண்ட காலம், அரை நூற்றாண்டு சராசரி ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம். ஐம்பது ஆண்டுகள் stasis of thoughts, ideologies and politics. It's time for a change. மாற்றம் என்றால் ஒரு தீமையிலிருந்து இன்னொரு தீமை கொடுப்பது மாற்றம் கிடையாது. மாற்றம் என்றால் ஒரு தீமையிலிருந்து நன்மை கொடுப்பது தான் மாற்றம். இதுதான் புதுமை வேண்டும் இன்று மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஒரு மாறுதல், வித்தியாசம். இந்த தமிழ்நாட்டு இளைஞருடைய மனதில் என்ன என்ன இருக்கிறது? எங்களுக்கு புதுமை வேண்டும், எங்களுக்கு வித்தியாசம் வேண்டும். New thoughts, new ideologies, new thinking, new politics. New பாலிடிக்ஸ்னா இன்னைக்கு அரசியல்வாதிகள் எப்படி பார்க்குறாங்க? வில்லன்களாக பார்த்துட்டு இருக்காங்க. சினிமாவிலலாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள்லாம் வேட்டியை கட்டிட்டு கட்டிட்டு அப்படியே ரவுடிசம் செய்யறதும் கட்ட பஞ்சாயத்து செய்யறதும் ஊழல் செய்யறதும் கொள்ளடிக்கிறது இதுதான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை மாற்ற வேண்டும். இதற்கு மாற்றம் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டும். என் பொண்ணு கூட சொல்லிச்சு, எனக்கு மூணு பொண்ணுங்க, ரெண்டாவது பொண்ணு காலேஜில் படிச்சுட்டு இருக்கு. அது சொல்லிச்சு, அப்பா நீங்கள்லாம் நல்லா படிச்சிருக்கீங்க, எம்பிபிஎஸ் டிகிரி வாங்கியிருக்கிறீங்க, லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் இன்ட்ரடக்டிவ் மேக்ரோ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கிறீங்க, உலக அளவில் நான்கு விருதுகள் வாங்கியிருக்கிறீங்க, இந்தியாவிலே பல நல்ல திட்டங்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனாலும் ஒரு சினிமாவில் நடிங்கப்பா, சினிமாவில் நடித்தா உங்களுக்கு ஓட்டு போட்டுடுவாங்கப்பா, நீங்கள் சிஎம் ஆகிடலாம்ப்பா. அப்படி இங்கே என்ன செய்யணும்? சினிமா. அதுதான் ஐம்பது ஆண்டு காலமாக மக்களை சினிமா கலாச்சாரத்திலே, மது கலாச்சாரத்திலே, இலவசம் கலாச்சாரம், இதுதான் இன்றைய அரசியல். அங்கே இன்னும் ஒரு மூன்று மாதத்தில் தேர்தல் இருக்கிறது, பரபரப்பான சூழல், அங்கங்கே பேசிகிட்டு இருக்காங்க, இவங்க பேசுகிறாங்க அவங்க பேசுகிறாங்கலாம் இருக்குது. ஆனாலும் எனக்கு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். பிஜேபி பொன் ராதாகிருஷ்ணன் நண்பர் இருக்கின்றார், அவர் Vijayakanth அவருடன் பேசினார், நம்மளெல்லாம் பார்த்துருக்குறோம். Vijayakanth அவர்கள் பிஜேபி எதிரி காங்கிரஸிடம் பேசிட்டு இருக்காரு. Vijayakanth அவர்கள் காங்கிரஸ் எதிரி கம்யூனிஸ்ட் கிட்ட பேசிட்டு இருக்காரு. Vijayakanth அவர் கம்யூனிஸ்ட் எதிரி டிஎம் திமுக கூட பேசிட்டு இருக்காரு. Vijayakanth அவர் திமுக எதிரி மதிமுக கூட பேசிட்டு இருக்காரு.
ஆக இதில் எது என்ன, அதில் என்ன கொள்கை யாருக்கு இருக்குதா இல்லையா, இது என்னன்னு ஒரு கேள்வி. நாங்கள் யாரை நம்பியிருக்கிறோம்? இளைஞர்களை நம்பியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் எங்களுக்கு மாற்றம் வேண்டும் என்ற கோடிக்கணக்கான இளைஞரை நம்பியிருக்கிறோம். இவங்க வந்தாங்கன்னா மதுக்கடைகளை மூ உடனடியாக மூடுவார்கள் அந்த நம்பிக்கையோடு இருக்கின்ற கோடிக்கணக்கான தாய்மார்களை நம்பியிருக்கிறோம். ஐம்பது ஆண்டுகள் தேக்க நிலை வேண்டாம், எங்களுக்கு மாற்றம் வேண்டும் என்று கோடிக்கணக்கான பொதுமக்களை நாங்கள் நம்பியிருக்கின்றோம். ஆசிரியர் பல கட்டுரைகளில் சொல்லியிருக்கிறார், பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு மதுவை ஒழிக்கின்ற ஒரு அமைப்பு யாருன்னா நாங்கள் தான். எங்களுடைய மருத்துவர் Ramadoss ஐயா இவ்வளோ காலமாக போராடி வந்துட்டு இருக்கோம். இது அரசியலுக்காக ஓட்டுக்காக கிடையாது. இது பிரச்சனை, சமூக பிரச்சனை, சுகாதார பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த முன்னேற்ற பிரச்சனை, மது பிரச்சனை, டாஸ்மாக் கடை.
சினிமாவில் ஆக்ட் பண்ணால் உடனே அரசியலில் முக்கியத்துவம் கிடைத்துவிடும் என்று சொல்ல முடியாது. M G R success, Jayalalitha success, but எத்தனை ஃபெயிலியர். டி ராஜேந்தர் எவ்வளவோ முயற்சி பண்ணார். பாக்யராஜ் கட்சி ஆரம்பித்ததும் முடித்ததும் யாருக்கும் தெரியாது. இவ்வளோ போவானு சிவாஜியே ட்ரை பண்ணி முடியல. ஸோ ஜனங்க சினிமாவை பார்த்து ஓட் போடுறதில்லை, சினிமா ஒரு அறிமுகம். இப்போ அமெரிக்காவில் ரீகன் வந்தார், ஷ்வாஸ்னேகர் வந்துட்டார், இந்த மாதிரி அங்கே நிறைய செனட்டார்ஸ் இருக்காங்க. எது இது ஒரு அறிமுகம் கிடைக்கிறது. ஜனங்க கிட்ட கட்டப்பட்டு தெரு தெருவாக மீட்டிங் போட்டு வருஷ கணக்கில் உழைச்சி கிடைக்கிற அளவுக்கு ஒரே சினிமாவில் கிடைச்சிடும். பட் அது அறிமுகம் ஒரு விசிட்டிங் கார்டு. அதுக்கு மேலே உழைக்கணும், அரசியலில் பேர் வாங்கணும். ஸோ Anbumani சினிமாவில் நடித்தா போகிறோம்னு நினச்சிடக்கூடாது. அதுக்காக சொல்கிறேன் நான். ஏன்னா நாளைக்கு ஒரு ஹீரோவாக ஆக்ட் பண்ணலாம், அதனால் ஓட்டு கிடைச்சிடும் அப்படின்ற முடிவுக்கு அவர் வந்துடக்கூடாது. டாஸ்மாக் பற்றி சொன்னார். மதுவை ஒழிக்கிறதுன்றது இனிமேல் அவ்வளவு சுலபம்னு நான் நினைக்கல. ஃபஸ்ட்டு அவரே சொல்கிற மாதிரி ஸ்டேட்டுக்கு பெரிய வருமானம், அது தவிர அது இல்லைன்னா கள்ளச்சாராயம் பெருகும், திருட்டுத்தனம் தான் ஜாஸ்தியாகும். அப்படி தான் எனக்கு தோன்றது. இப்போ ரெண்டு மாநிலங்களில் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று கேரளா, இன்னொன்று பீகார். அது ரெண்டும் என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். அவங்க தடுக்கி விழுந்தால் அதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இல்லை சக்ஸஸ் ஆனாங்கன்னா சரி இது முடியும் போல இருக்குது அப்படின்னு அமல்படுத்தலாம். அவசரப்பட்டு ஒரே டெசிஷனாக மது விலக்கு கொள்கிறேன், இனிமேல் டாஸ்மாக்கெல்லாம் போடுறேன் அப்படின்னு டெசிஷன் எடுக்க முடியாது. அது அவருக்கே தெரியும். அவரே ஆட்சிக்கு வந்தால் கூட உடனடியாக டாஸ்மாக் மூடப்படும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு துணிச்சல் சோ ஒருவருக்குத்தான் வரும். எல்லா கட்சி தலைவர்களையும் அழைத்து பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு அரசியலை பற்றி பேசுங்கள் என்று சொன்னாலும் கூட விஷயம் உண்டு. ஆனால் இன்றைய அரசியலை பற்றி பேசுங்கள் என்று சொல்லி, அதுவும் பொன் ராதாகிருஷ்ணனோடு என்னை அமர வைத்து, இந்த பக்கம் அதிமுகவை சேர்ந்த அருமை நண்பர் படகருப்பையாவை உட்கார வைத்து இந்த வினோதங்கள் சோ அவர்கள் தான் செய்ய முடியும். என்னை பொறுத்தவரையில் உண்மையாலுமே இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு தைரியம் வேண்டும். இரண்டு மூன்று அரசியல்வாதிகள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட நிகழ்ச்சிகளை நடத்துகின்றவர்கள் காதிலே வந்து சொல்லுவது, தயவு செய்து அரசியலை இங்கே பேசாதீர்கள். ஆனால் எல்லோரையும் உட்கார வைத்து நேருக்கு நேர் எதிரிகள், எதிரிகள் என்றால் கொள்கைகளில், தனிப்பட்ட முறையிலே எதிரிகள் கிடையாது, உட்கார வைத்து முடிந்தால் பேசுங்கள், நான் பதில் சொல்வேன் என்று சொல்லக்கூடிய தைரியத்தோடு சோ அவர்கள் இருக்கின்றார். மற்றபடி இன்று அரசியலை பற்றி பேசினார்கள். பேசியவர்கள் சில பேர் கூட்டணிக்கு இங்கே அஸ்திவாரம் போட்டார்கள். இன்னும் சில பேர் கூட்டணியே வேண்டாம், நாங்களே வந்தால்தான் தேவலை என்று. அவர்கள் கூடாது, இவர்கள் கூடாது, நடிப்பவர்கள் கூடாது. சரி, எல்லாம் சரி. இன்று உலகத்தையே பயமுறுத்துவது இரண்டு விஷயங்கள். ஒன்று தீவிரவாதம், இன்னொன்று குளோபல் வார்மிங். இந்த குளோபல் வார்மிங் என்பது சுற்றுச்சூழல் நிலையை பாதிக்கின்ற ஒரு நிலை. மழை பெய்யக்கூடாத காலங்களிலே பெருமழை பெய்கின்றது. குளிர் வர வேண்டிய டெல்லியிலே இன்றைக்கு மிதமான குளிர் தான் இருக்கின்றது. இப்படி சீதோஷ சமயங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றதற்கு இதற்கு எதிர்கால உலகத்திலே இருக்கின்ற மக்களுக்கு பெரும் கேடாக இருக்கும் என்று மிகப்பெரிய உலக மக்களுக்கு ஒரு சவாலாக இருக்கின்றது. சுற்றுப்புற சூழ்நிலைகள் காப்பாற்றப்பட வேண்டும். இருக்கின்ற ஏரிகளும் குளங்களும் ஆக்கிரமிப்பு செய்யப்படக்கூடாது. முக்கியமாக மரங்களை வெட்டக்கூடாது. நாட்டிலே நீதித்துறைக்கு சவால் விடுகின்ற கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபடக்கூடாது. ஜாதியின் பெயரால் மக்களை சுருக்கி வைக்கக்கூடாது. சரத்குமார் நல்ல கருத்தை சொன்னார், ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும், ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் அந்த வழி நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன்.
பேசக்கூடாது என்று இருக்கின்ற நேரத்தில் பல விஷயங்கள் பேசிவிட்ட காரணத்தால் பேசியாக வேண்டும் என்ற கட்டாயம். இன்றைக்கு நாட்டு மக்களை வதைப்பது எது? யார் முதல்வராக வருவது வரக்கூடாது என்பது பிரச்சனை அல்ல, வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று பிரச்சனை. நம்முடைய அருமை இளைஞர் சரத்குமார் இளைஞர்களை அழைத்தார், அரசியலுக்கு வாருங்கள் என்று. தவறு, இளைஞர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது. இளைஞர்கள் படிக்க வேண்டும், விஞ்ஞானிகளாக வர வேண்டும், தங்களுடைய வீட்டை வளமாக வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த நாட்டை உலகத்திலேயே மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக மாற்றுவதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். இளைஞர்களால் முடியுமா என்றால் முடியும். சென்னையிலே மழை பெய்தது, வெள்ள பேரிடர். செம்பராம்பக்கம் ஏரியை திறந்து விட்டது சரியா? இரண்டு நாட்களுக்கு முன்பே திறந்து விட்டிருந்தால் இந்த கதி ஏற்பட்டிருக்காது என்று எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நிவாரணம் என்பது அரசியல் கட்சிகள் செய்தன, அரசாங்கங்கள் செய்தன, இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அரசாங்கங்களும் அரசியல் கட்சிகளும் செய்தது இருபத்தைந்து சதவீதம் என்று சொன்னால் எழுபத்தைந்து சதவீதம் தொண்டார்வு நிறுவனர்களும் இளைஞர்களும் சென்றார்கள். கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவியர்கள் அதை செய்தார்கள். இந்த பொறுப்புணர்வு இந்த இளைஞர்களுக்கு இருந்தால் போதுமே தவிர அரசியலுக்கு நேரடியாக வந்தாக வேண்டும். ஏனென்றால் கோவி செழியன் என்று ஒருவர் இருந்தார், உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்திலே டாக்டரா, மணமகன் டாக்டரா, வக்கீலா, விஞ்ஞானியா, ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ என்பது கேட்பது போய் வட்டமா மாவட்டமா என்று கேட்கக்கூடிய சூழ்நிலை. ஏனென்றால் அரசியல் என்பது ஒரு பிழைப்பாக வந்துவிட்டது இந்த காலத்தில். வேலை இல்லாத இளைஞர்கள் வேலை செய்ய முடியவில்லை என்றால் சோம்பேறித்தனமாக அரசியலுக்கு சென்றால் சம்பாதிக்கலாம் என்ற நிலை சமீப காலமாக அரசியலிலே வந்திருக்கின்றது. அதற்கு நாம் இளைஞர்களை வரவேற்கக்கூடாது. இளைஞர்கள் தங்களுடைய வீட்டை வளமாக்க பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் இந்த நாட்டை மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக ஆக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றவர்கள்.